பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தங்கலான் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் மிகப்பெரிய ப்ரொமோஷன்கள்லாம் கடந்த ஒரு மாதமாக, ஒரு மாதத்துக்கு மேலேயே செய்யப்பட்டு இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நிலமற்ற ஏழை குடிகள் இருக்கும் சிறு நிலத்தையும் வைத்து பிழைக்க முடியாத அந்த ஊரின் சாதி அடக்குமுறையிலிருந்து தப்பிக்க வெள்ளைக்காரர்களுடன் தங்க வேட்டைக்கு கோலாருக்கு கூலியாக கிளம்புகிறார்கள். இழக்க ஒன்றுமில்லாதவர்களுக்கு இந்த ஒரு சின்ன நம்பிக்கை, இங்கே கிடந்து சாவறதுக்கு இருக்கிற நிலத்தையும் பிடிங்கிறானுங்க, அதுக்கு மேலே மேலே ரயத்து வரியில் வரியை போட்டு வரி கட்டலைன்னு சொல்லி அதையும் பண்ணை அடிமையாக சாகிற வரைக்கும் கூலியாகவே வச்சுக்கிறானுங்க. சோத்துக்கே இல்லாமல் இங்கே உழல்வதை விட வெள்ளைக்காரன் கொஞ்சம் மரியாதை தருகிறான், தினசரி கூலி தருகிறான் என்று ஒரு கூட்டத்தை தங்கலான் கூட்டிச் செல்கிறார். அங்கு போகும்போது வெள்ளைக்காரனாலும் ஏமாற்றத்தான் படுகிறோம் அப்படிங்கிறப்ப தான் ஒரு ரிடம்ஷனுக்கு அந்த குழு, அந்த கிளான் வந்து போகிறது. அந்த மீட்சி ஆடியன்ஸுக்கும் கனெக்ட் ஆகுதா அப்படிங்கிறது தான் அந்த கோர் ஐடியா. இது தீர்வா கனெக்ட் ஆகுதா, சார்பட்டா மெட்ராஸ் மாதிரி அந்த அரசியல் இந்த திரைக்கதைக்குள் சரியாக பொருந்தி வருகிறதாங்கிறத வைத்து இந்த படத்துடைய வெற்றி பார்ப்பவர்களுக்கு அது எப்படி ஃபீல் ஆகுதுங்கிறதெல்லாம் பார்ப்போம். இதை சினிமா விமர்சனமாக இல்லாமல் இதற்குள் பொலிட்டிக்கலாக என்ன பேச முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக மேஜிக்கல் ரியலிசம், நட்சத்திரம் நகர்கிறது மாதிரியான ஐடியாக்களை எல்லாம் திரைக்கதையாக மாற்றி எடுக்கும்போது அது பற்றின ஆழமான ஒரு கருத்து கிரியேட்டருக்கே இருக்கணும். வெறுமனே ஒரு ஜிகுணாக்களை எல்லாம் தூவி சும்மா நேம் டிராப்பிங்காக சில விஷயங்களை போட்டு எடுத்தால் அதுதான் பிரச்சனைக்குரியதாக மாறும். சார்பட்டாலையும் மெட்ராஸ்லையும் ரியலாக அவருக்கு இதில் என்ன சொல்ல போகிறோம், இந்த கேரக்டர்கள் என்னவா படமாக போகுது, ஆடியன்ஸுக்கு எப்படி கனெக்ட் ஆக போகுதுங்கிறதுல ஒரு பர்ஃபெக்ட் விஷன் வந்து ரஞ்சித்துக்கு தெளிவாக இருந்தது.
கிளாரிட்டி.
ஒரு கிரியேட்டருக்கு பல இடங்களில் அது ஒர்க் அவுட் ஆகும், சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆகாமலும் போகலாம், அது வேற பிரச்சனை. இந்த படத்துக்குள்ள ஒரு அரசியலாக பார்த்தா பறையர்களில் அந்த சமூகத்துக்குள்ளேயே தங்கலான் பறையர் என்று சொல்லக்கூடிய தங்கம் எடுக்கும் ஒரு பிரிவினர் அந்த வேலையை விட்டு வேளாண் தொழிலுக்கு வந்தாலும் அவர்கள் நினைவில் எஞ்சி இருக்கக்கூடிய அந்த அது எப்படி இழுக்குது, அவர்கள் நினைவில் தங்கி இருக்கும் அந்த தங்கம், இந்த படத்திலேயே சொல்கிற மாதிரி மஞ்சள் பேய்ங்கிறாங்களா, அது எப்படி போக்கு காட்டி இழுக்கிறது. இப்போ ஊருடைய மேட்டுக்குடியினரால் நிலம் எப்படி சுரண்டப்படுகிறது, இதற்கான தீர்வுன்னு தங்கத்தை நோக்கி வெள்ளைக்காரனை நம்பி போனால் அவனும் சுரண்டும் போது அந்த கதை வந்து 5ஆம் நூற்றாண்டில் பொன்னை பாதுகாக்கும் ஒரு ட்ரைபுகளாக மீண்டும் அதற்கே திரும்பி செல்வதாக அந்த கதை வந்து போய் ஒரு இடத்துல முடியுது. அது இன்னொரு எதிர் வரலாறுன்னு வைங்களேன். இது வரைக்கும் நம்ம பார்த்த வரலாறுகள் இல்லாமல் தலித்துகள், பாரஞ்சித்து மொழியில் சொல்லணும்னா பூர்வ பௌத்தர்கள் தங்களுடைய வரலாறை திருத்தி எழுதுவதாக இந்த கதை விரிகிறது. ஆனால் இதில் என்னன்னா, இன்று ஒடுக்கப்படும் எந்த சமூகமும் ஒடுக்கப்படாமல் வாழ்ந்த காலம்னு ஒன்று இருக்கா? அப்படி இருக்குன்னா அதை பார்க்கணும்னா நம்ம வந்து மனிதன் வேட்டை சமூகமாக இருந்த காலத்துக்கு தான் போக வேண்டியிருக்கு. இங்கே ஒரு உதாரணத்துக்கு தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகங்களாக, அப்ரஸ்டு கம்யூனிட்டிகளாக இருப்பவர் எந்த காலத்தில் சுதந்திரமாக ஒடுக்குமுறையே இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள்? அதுக்கு ஏதாவது வரலாற்று தரவுகள் உண்டா? 2000 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த ஒடுக்கப்படும் மக்களுக்கான சமூக வரலாற்றில் பாஸ்ட் குளோரின்னு ஒன்று இல்லவே இல்லை. அடைய வேண்டிய சமத்துவ பொன்னுலகம் எதிர்காலத்தில் இருக்கிறது. பாட்டாளி வர்க்கத்துக்கு அடைய வேண்டிய பொன்னுலகம் எதிர்காலத்தில் இருக்குங்கிறதான் மார்க்சிய பார்வை. இப்போ வந்து சீமானோ இது மாதிரியான ஆட்கள், இப்போ பாரஞ்சித் ஒரு விதத்தில் காட்டுகிறார், சீமான் அதை கொச்சையாக சொல்ற அப்படி இல்லை. அவன் என்ன சொல்றான், திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஓஹோன்னு இருந்தோங்கிறதான் அவனுடைய ராஜாக்கள் காலத்தில் இருந்து காமராஜர் காலத்திலேருந்து எல்லா காலத்துலேயும் ஓஹோன்னு தான் இருந்தோம், திராவிட கட்சிகள் தான் வந்து அழிச்சிருதுன்னு ஒன்று எழுதுறான்ல. பாஸ்ட் குளோரி தான் அவங்களுடைய. அதுக்கு திருப்பி கூட்டிட்டு போகிறோம். அதற்கான எச்சங்களை காட்டி இது ரொம்ப சௌகரியமானது, மாடு மேய்க்கிறது அட்டகாசமானது, இது மாதிரியான கதைகளை சொல்லி
இல்லை, நீட்சேவனுடைய கருத்தியலுமே அப்படிதான். எப்பயுமே வந்து மக்கள் ஒரு தத்துவத்திற்கு பின்னால் அணிவகுத்து அவர்களுடைய அரசியல் நகர்வு இருக்கும் பொழுதெல்லாம் இது போன்ற விஷயங்கள் வரும். நமக்கு முன்பாக ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்தில் இதைவிட சிறப்பாக நாம் இருந்தோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நீட்சேவனுடைய எல்லா தத்துவமுமே ஜாரதுஸ்ரா கதையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா அது எப்படி ஹிட்லரை கவர்ந்துச்சுன்னா, அது ஹிட்லர் கதை சொல்கிறதுக்கான எல்லா கண்டென்ட்டும் அதில் நீட்சேட்ட இருந்தது.
இருந்தோம்,
நம்ம வந்து ஒரு ஆரியன் ரேஸு, நம்ம வந்து உலகத்தின் உயர்ந்த இனம், நாம் வந்து ஒரு பொன்னுலகத்தில் இருந்தோம், நம்ம அந்த காலம் இப்போ இல்லை, இது அதை மீட்டெடுப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் இருந்தது.
அதை மீட்டெடுப்போம்.
அதுதான் வந்து இப்போ இதுலேயும்
இவர்களும் அந்த மீட்டெடுக்கும் கனவை மீண்டும் காண விரும்புகிறார்கள். படைப்புகளில் அதை வைக்கிறார்கள், பேச்சில் அதை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த பௌத்தத்தையும் அவர் அது கூட கனெக்ட் பண்ணிக்கிறார். இந்த படங்கள்ல, இதற்கு முந்தைய படங்கள்லையும் கூட இப்போ பௌத்தத்தை ஒடுக்கப்பட்டவரோட ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணி வைப்பது அப்படிங்கிறது. இப்போ பௌத்தம் ஒரு துறவு மதம். வைதீகம் என்ற ஒன்று வந்த பிறகு வைதீகம் இத்தனை பிரச்சனைகளுக்குரியதாக இருக்கிறது, சமத்துவம் இல்லாமல் இருக்கிறது, இது இறைவன் அடைவதற்கான வழி கிடையாது, அதற்கு எதிராக ஒரு ரெபல் தன்மையோடு வருவதுதான் பௌத்தம் மாதிரியான மதங்கள். அம்பேத்கர் சாதி ஒழிப்புக்காக பௌத்தத்தை கையில் எடுக்கும்போது அவர் எந்த இடத்தில் அதை நவாயான பௌத்தம், புது பௌத்தமாக நான் வந்து ஒரு இன்டர்பிரேட்டேஷன் அவருடைய பார்வையிலிருந்து பௌத்தம் அப்படின்னு எடுத்து அதிலிருந்து முன்னகரணும்னு பார்க்கணும்ல. அப்படி இல்லாமல் பௌத்தம் தோன்றிய காலத்திலிருந்தே அதில் தங்களுடைய வேர் இருப்பதாக நினைக்கிற ஒரு அரசியல் இப்போது முன்வைக்கப்படுகிறது.
ஆமாம்,
பூர்வ பௌத்தம் என்பது தலித்துகளின் வேர் அப்படின்னு பல்வேறு அறிஞர்கள், அவர்களுக்கு அயோத்திதாசர் மாதிரியான அறிஞர்கள்லாம் அது மாதிரி சொல்கிறாங்கன்னா அது இன்றைக்கு தூக்கி இன்னும் உயர்த்தி பிடிக்கப்படுகிறது. இப்போ 5ஆம் நூற்றாண்டிலேயே இந்த கதையில் சொல்வது மாதிரி பௌத்தர்களாகத்தான் இருந்தோம் என்றால் அதை விடுத்து சாதிய சட்டகத்துக்குள் வந்து நில உடைமை இழந்திருக்கிறோம் அப்படின்னு பார்க்கணுமா? இப்போ நிலம் வேண்டுமா அல்லது பூர்வ பௌத்தர்களாக மாறி வனமேகணுமா? இந்த கேள்விகள்லாம் வருது. பௌத்தத்தை அம்பேத்கர் ஒரு விதமாக பொழிப்புரை எழுதுறார், இந்த வழியில் இதை பார்க்க வேண்டும்னு சொல்றார். இதிலிருந்து முன்னகரணும். அவருடைய காலத்திலிருந்தே 60 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு பின்னாடி எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் அரசியலுக்கு பயன்படணும்னு இருக்குல்ல. ஏற்கனவே ஒரு முறை இதை பற்றி பேசணும்னு நினைச்சோம். பௌத்தம் என்பது கிமுவில் புரட்சிகரமானது. அதுபோல வரலாறு நெடுக இந்த மாதிரி வைதிகம் மாதிரியான விஷயங்களுக்கு, பார்ப்பனிய விஷயங்களுக்கு எதிரான ரெபல் தன்மைகள் வெவ்வேறு காலங்களில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்பெல்லாம் சாமி இல்லைன்னு சொல்ல முடியாதுங்கிறனால அது ஒரு மதமாக மாறிடுது. சாமி இல்லைன்னு சொல்ல முடியாது, நாத்திகத்தை அப்படி பேச முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் அன்றைக்கு இல்லை அப்படிங்கிறப்ப 19ஆம் நூற்றாண்டில் தான் இங்கு ஒரு அரசியல் இயக்கத்தால் சாமி இல்லடா, இது அத்தனைக்கும் ரூட் காசே அதுதான், இந்த சாமிங்கிற இதிலிருந்து தான் மதமே கட்டப்படுது, அதிலிருந்து தான் சாதியே வருது, அதையே உடைக்கலான்னு பேசுவதற்கான ஒரு காலம் கனிந்ததே 19ஆம் நூற்றாண்டுல இங்கு திராவிட இயக்கத்தால் அது நடக்குது.
சாதி சாதிக்கு
இப்போ அதுதான் உள்ளதிலேயே முற்போக்கு அப்படிங்கிறத உணரணும். அப்போ கடவுள் நம்பிக்கையை பற்றி பேசவே இல்லை. கடவுள் வேறு, நிறுவனமயமாக்கப்பட்ட மதங்கள் வேறு. இப்போ திராவிட இயக்க ஆதரவாளர்கள்லேயே சில பேர் சிறுதெய்வ வழிபாட்டை வச்சுக்குவோம், நாட்டார் வழிபாட்டை வச்சுக்குவோம்னு பேசுவதும் இதே மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். இது எதுவுமே வேலைக்காகாதுங்கிறது தான் ஒரு சரியான பெரியாரிய பார்வை இல்லையா? இந்த திரைப்படத்திலேயே கூட பூணூல் போட்டு ராமானுஜர் வழி போய் சாதி இழிவை கடந்து விடலாம் அப்படிங்கிறது ஒரு கேரக்டரா வருது பசுபதி.
ம்
ஆனால் அது நகைச்சுவையாக தான் காட்டியிருக்காங்கன்னு வைங்க.
இல்லை, ஆனால் வந்து அது இந்த படத்தில் காட்டுறாங்க இல்லையா, பசுபதிங்கிற கேரக்டர் வந்து ராமானுஜர் வழியில் வந்து பூணூல் போட்டுக்கிட்டாரு, புலால் மரத்தை பற்றி பேசுகிறார், நம்மளாம் வந்து பார்ப்பனர்கள்னு சொல்கிறாருன்னு சொல்லி அது இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு வெற்றிகரமான ஃபார்முலா.
ம்
இன்றைக்கு வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே போய் வெறும் ராமானுஜரை மட்டும் கும்பிட்டு விட்டு வெளியே வரக்கூடிய எத்தனையோ ஆயிரக்கணக்கான பார்ப்பனர்கள் இன்றைக்கி இருக்காங்க.
ம் ம் வைணவரானவர்
அவர்களெல்லாம் ராமானுஜரால் வைணவர்களாகி சாதி மாற்றம் செய்யப்பட்டு வைணவத்தால் உள்வாங்கப்பட்டு இன்றைக்கும் அவர்கள் பார்ப்பனராகவே அவங்களுடைய இதை இணைஞ்சிட்டாங்க. தோலுக்கு நிறத்தை வச்சு நம்ம அடையாளம் காண முடியாத அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒன்றோடு ஒன்றாக கலந்துட்டாங்க இந்த இத்தனை 700 ஆண்டுகளில்.
ஆண்டுகள்ல.
ஏன் கலைஞர் வந்து ராமானுஜரை தூக்கி பிடிச்சாருன்னா அவர் செய்த செயல் அப்படி. ராமானுஜரை கொல்லப்பட்டார். ராமானுஜருடைய அந்த புரட்சியின் காரணமாக ராமானுஜர் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார். எல்லா புரட்சியாளனுக்கும் நேருவது. குறிப்பாக வந்து சாதியை ஒழிப்பது எப்படி, அம்பேத்கருடைய புத்தகத்தில் வந்து கபீரை பற்றியும், கபீர் வடக்கு இருக்கக்கூடிய கபீரை பற்றியும், தென் மாநிலங்களில் இருந்த ஒரு சாதி ஒழிப்பு போராளிகளாக வெற்றிகரமான ஒரு போராளியாக இருந்த ராமானுஜரை பற்றி அம்பேத்கர் குறிப்பிட்டிருப்பார்.
இன்னொன்று, நிலம் பிரிட்டிஷ் காலத்தில் பத்திரமாகும் போது ஆண்ட சாதிகள் ஆட்டையை போட்டு விட்டார்கள். அந்த படத்திலேயே வரும்போது மன்னர்கள் பிரம்மதேயங்களாக சதுர்வேதி மங்கலங்களாக பார்ப்பனர்களுக்கு வழங்கினார்கள். இது எல்லாமே உண்மை. ஆனால் அதற்கு முன்பு நாம் ஆண்ட சாதிகளுக்கு நிகராக இருந்தோமா? ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் இந்த சம்பவங்கள் நடப்பதற்கு முன்பு நிலம் நமக்கு உரிமையாக இருந்ததா? அதற்கு வரலாற்று ரீதியாக ஆதாரங்கள் உண்டா? பிரிட்டிஷ்காரன் தான் வந்து அதிலும் தலித்துகள் அத்தனை பேருக்கும் அல்ல, செங்கல்பட்டு மாவட்டம் இந்த வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பறையர் சமூகத்தினருக்கு அவர்கள் பயன்படுத்தும், அவர்கள் உழும் நிலத்தை, அவர்கள் உழைக்கும் நிலத்தை அவர்களுக்கு பஞ்சமி நிலங்களாக வழங்கக்கூடிய வேலையை ஈடுபடுறான். அது மீட்டு வழங்குவதா? வழங்கினான். அது மீட்டு வழங்கியதா? அதற்கு முன்பு நம்மிடத்திலேயே இருந்ததா? அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. வலங்கை சாதியினரிடம் இருந்த நிலத்தை தான் பார்ப்பனர்களுக்கு எழுதி கொடுத்தது. அதற்கு பிறகு பிரிட்டிஷ் வந்ததற்கு பிறகு அதில் ஒரு சிறு பகுதி பஞ்சமி நிலங்களாக தலித்துகளுக்கு திருப்பி வழங்கப்படுவது, இதெல்லாம் நடக்குது. 2000 வருடங்களாக இங்கு ஒடுக்கப்பட்ட பிரிவு என்பது எப்போதுமே இருந்து வந்திருக்கு. அதுக்கு வேறு வேறு பெயர்கள் வேணா சாதி கிளைப்பது, சாதி உடைபட்டு பிரிவதை வைத்து மாறி இருக்கலாமே தவிர.
இல்லை, நீங்கள் அதை தான் நீங்கள் பேச போகிறீங்க, ஒரு விஷயத்தை பேச போகிறீங்க, ஒரு ஒருத்தருடைய வியூவை வைக்க போகிறீங்க, ஒரு பாலிடிக்ஸை பேச போகிறீங்க. இந்திய சினிமாவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு வரலாறுன்னு தொட்டிங்கன்னா அதுக்கு சாதி இல்லாமல் அந்த வரலாறு எழுதவே முடியாது. அப்படி நீங்கள் எழுத போகிறீங்கன்னா நீங்கள் ஒரு டீட்டெயிலோடு போகணும். அல்லது கேஜிஎஃப் மாதிரி நான் வந்து ஒரு பேண்டோரா கிரகம் மாதிரி ஒரு இது விஷயத்தில் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய டீட்டெயிலாக ஒரு குழப்பமான ஒரு விஷயத்தையும் ஒரு இதில் கொண்டு போய் நிப்பாட்டுது அப்படின்னா நீங்கள் பேசக்கூடிய அரசியலுக்கு அது எதிராக இருக்குது.
இன்னொன்று, இப்போ கோலாரை பற்றியே எடுத்துக்கொண்டாலும் கூட அதுலேயுமே வரலாற்று ரீதியாக நடந்தது அப்படியே இருக்கிறதா அல்லது அதிலிருந்து கொஞ்சமாவது எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறதாங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல போய் தங்கத்தை புதிதாக ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை. 2000 ஆண்டுகளாக அந்த பகுதியில் தங்கங்கள் பாறைகளில் ரேகைகளாக ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. மேற்கு கங்கர்களிலிருந்து சோழர்களிலிருந்து ஒய்சால பேரரசுகளிலிருந்து இவர்கள் எல்லாம் ஆண்ட போதெல்லாம் அங்கு தங்கம் எடுக்கப்பட்டிருக்கிறது. 18ஆம் நூற்றாண்டுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் படையெடுப்புக்கு முன்னாடி வரைக்கும் கூட மராத்தியர்கள், முகலாயர்கள் ஆட்சி எல்லாத்துலேயும் இது நடந்திருக்கு. அப்போவே கோலாகலா, கோலாகலபுரா, கோலாலா இப்படியெல்லாம் பெயர்களில் தான் அந்த ஊர் அழைக்கப்பட்டிருக்கு. எப்போதுமே பிரபலமான ஒரு ஊராக, தங்கத்துக்கு பிரபலமான ஊராகத்தான் கோலார் இருந்திருக்கிறது. பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு பிறகு அதுக்கு லிட்டில் இங்கிலாந்துன்னு பெயர் வைத்து அந்த இடத்தை மிகப்பெரிய அளவில் வளர்த்து எடுத்துட்டான். மைசூர் மகாராஜாக்கு 18th செஞ்சுரியில தான் இந்த சுரங்கங்கள் மீதான கட்டுப்பாடு வருகிறது. இந்த காலகட்டத்தில் அந்த பகுதியில் இருந்த சிறிய அளவில் அகழாராய்ச்சி செய்யக்கூடிய உள்ளூர்வாசிகள் தான் வந்து அப்போ இருந்தாங்க. அதற்கு பிறகு சுரங்கங்கள் வணிகமயமாக்கப்படும் போது 1873 வாக்கில் ஒரு லாவெல்னு ஒரு மெட்ராஸ் சிவில் இன்ஜினியர் அவருக்கு சுரங்க உரிமத்தை மைசூர் வந்து வழங்குகிறது.
இதே சார்ந்த காலகட்டத்தில் இவங்க கதை சொல்லக்கூடிய துவங்கக்கூடிய காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் இண்டீஸுக்கும் மொரீசியஸுக்கும் ரீயூனியன் தீவுகளுக்கும் மற்ற பகுதிகளுக்கெல்லாம் வந்து கப்பல் வந்து நிப்பாட்டி வேலைக்கு ஆள் வரீங்களா அப்படின்னு சொல்லி சோறும் சாப்பாடும் உண்டுன்னு சொல்லி வெறும் சோறுக்கும் மட்டும் நம்பி கப்பலில் ஏறி மக்கள் வந்து தமிழர்கள் போனாங்க. ஏன்னா கரும்பு தோட்டத்திற்கும் காப்பி தோட்டத்துக்கும் வேலைக்கு போகக்கூடிய அதே காலகட்டத்தில் தான் கோலாருக்கும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இது வந்து உள்நாட்டுக்குள்ளே போனனால இது நமக்கான ஒரு வரலாறாக அவர் எடுத்து காட்டுறாரு. அங்கே போனவர்களுடைய வரலாறு பர்மா மாதிரியான நாடுகளாக இருக்கட்டும், பல்வேறு நாடுகளில் போய் வந்து நீங்கள் கரும்பு விளைச்சலுக்கு போனாங்க இல்லையா, அந்த தொழிலாளர்கள் பூரா வந்து தமிழர்கள் தான் போனாங்க. எல்லா சாதியும் கலந்து தான் போனாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதில்
1884 தான் ஒரு மிகப்பெரிய தங்க நீர்த்தேக்கம் மாதிரி ஒன்று கண்டுபிடிக்கப்படுகிறது, சாம்பியன் லோடு அப்படின்னு. அது ஒரு மிகப்பெரிய லாபகரமான ஒரு தொழிலாக அப்போ தான் அது மாறுது. அந்த டைமில் தான் வந்து பெரிய அளவில் மெட்ராஸ் பிரசிடென்சியிலிருந்து மக்களை கொண்டு போய் குடியமர்த்தி பணியாளர்களாக, அவர்களும் கொத்தடிமைகள் தான், போய் படாத பாடுபடுகிறார்கள். கோலார் தங்க வயலில் வேலைக்கு போனவர்களுடைய கொடுமைகள் அப்படிங்கிறதே தனியாக ஒரு டாக்குமெண்ட்ரியே பண்ண வேண்டிய அளவுக்கு முக்கியமானது. அந்த பாடுகள் எல்லாம் இதுக்குள்ளே இல்லை. இது அதற்கு முந்தைய இடத்துல நின்றது. முதல் முதல்ல ஒரு வெள்ளைக்காரன் போய் திப்பு சுல்தான் காலத்துக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய தங்க வயலை கண்டுபிடித்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துலையே அது அங்கேயே இந்த கதைகள் பண்ணப்பட்டுருது. இந்த ட்ரைபு இந்த இதெல்லாம் வந்து அப்போதே மைன்ஸ் அங்கே தங்கச்சுரங்கங்கள் வேலை செய்ய ஆரம்பித்த போது அந்த காடுகளை சுற்றி இருந்த இண்டிஜினியஸ் பழங்குடிகள் இருக்கார்கள, அவர்கள் பாரம்பரியமாக தங்கம் எடுப்பதற்குன்னு சில முறைகள் வைத்திருப்பாங்க. உலகம் முழுக்க இப்போ இந்தியாவில் ஆப்பிரிக்கா தான் இன்னைக்கும் 80% தங்கத்துக்கான சுரங்கங்கள் இருக்கக்கூடிய இது.
வைரத்துக்கும் அதான், தங்கத்துக்கும் அதான், வெள்ளிக்கும் அதான்.
அப்போ அதை பிரித்தெடுப்பதற்கு உலகம் முழுக்க வெவ்வேறு முறைகள் இருக்குது. செம்மறியாட்டு தோலில் அந்த தண்ணீரை பீச்சி அதுக்கப்புறம் உலர வைத்து உதறி எடுப்பதிலிருந்து இந்த படத்தில் காட்டுற மாதிரி நீரோடைகளில் எடுத்து சலிப்பது, இப்படி பல முறைகள் இருக்குது. இந்த பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி அந்த பாறை அரைச்சு எடுக்கிறத அங்கே இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போவே அவர்கள் மீது வழக்கு போடுவது, அவர்களை வந்து குற்றப்பரம்பரை சட்டத்துக்குள் கொண்டு வந்து கொத்து கொத்தாக இந்தியா முழுக்க அவர்களை சிதறடித்து இத்தனை கொடுமைகளையும் பிரிட்டிஷ் காலத்தில் அந்த தங்கச் சுரங்கத்தை கையில் வைத்திருந்தவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி சில சில பாயிண்ட்டுகளை எடுத்து அதை சுற்றி ட்ரைபுகள் இருந்தார்களா இருந்தார்கள், அவர்கள் இந்த கம்பெனியாரால் கொடுமைப்படுத்தப்பட்டார்களா பட்டார்கள், அதை வேறொரு இடத்துக்கு அந்த காலத்தை மட்டும் மாற்றி வேறொரு இடத்துக்கு கொண்டு போய் இவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ தங்கலான் பறையர்களுடைய ஒரு உட்பிரிவின் புராதன தங்கம் எடுப்பு முறையிலிருந்து கோலாருடைய ஆரம்ப காலகட்டத்தை கனெக்ட் செய்து மேஜிக்கல் ரியலிச டச்சுடன் இப்போ புதையலை பூதங்காப்பது மாதிரி ஒரு ட்ரைபுகள் அந்த தங்கத்தை காக்கிறார்கள் அப்படின்னு வைத்து
பரதேசி கிளைமாக்ஸ் உள்ளே வருது. எனக்கு பல பல படங்கள் உள்ளே வந்துச்சு. என்ன
அப்படி ஒரு ரிடம்ஷனை காட்டுறாங்க. ஆனால் அந்த ரிடம்ஷன் வந்து இந்த படம் முடியும் இடத்தில் இந்த தங்கத்தை சுரண்டாமல் பார்த்து கொள்வது எங்களுடைய வேலைன்னு முடியுதா? அப்படி புரிஞ்சுக்கணுமா?
இல்லை, அதுதான் முதல்ல. அது அது என்னவாக இருக்குது? இப்போ நீங்கள் வந்து ஒரு நிலம், என்னுடைய நிலம் அந்த ஆரம்பத்தில்
ஏன்னா வரலாறு சொல்லுவது என்னன்னா, இது அவங்க போய் அங்க நின்னதுக்கு பிறகுதான் வெள்ளைக்காரன் அங்க பெரிய சுரங்கங்களை உருவாக்கி இவர்களை கொத்தடிமைகளாக 72ல இதை அரசாங்கம் கையில் எடுக்கும் வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டான்.
பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்கு பிறகு 2001ல இதுக்கு மேல இதுல இருந்து தங்கம் எடுப்பதுங்கிறது செலவு பிடிக்கும் வேலைன்னு அதை மூடி வச்சதுக்கு பிறகு அவர்கள் பல லட்சம் பேர் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம மைசூருக்கும் பெங்களூருக்கும்
கூலி தொழிலாளராக போயிட்டு இருக்காங்க. அதில் வந்து இங்கே மிகப்பெரிய கேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேஸ்ட்டும் பட்டியலின மக்கள் சொல்லக்கூடிய மக்கள் இரண்டரை கலந்துட்டாங்க.
இரண்டு பேருமே இருக்கிறார்கள்.
அங்கே ரொம்ப முக்கியமான செய்தி அதான்.
ம்
அங்கே வந்து ஒரே மொழி பேசக்கூடிய இரண்டு சாதிகள் வெளியே ஒரு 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 ஏலியன் பகுதிக்கு போனால் என்ன நடக்குமோ அது அங்கே நடந்துருச்சு.
ம்
அதை பற்றிலாம் பேசலாம், அதை பற்றிலாம் படம் எடுக்கலாம். ஏன்னா காலா படம் எடுக்கும்போது அதுக்கு வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பார்.
கபாலி படம் நடந்து கொண்டிருந்த காலத்திலேயே அந்த சயாம் மரண ரயில் பாதைக்கு தென் தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு போகப்பட்ட மக்கள் வந்து கொத்தடிமைகளாக ஜப்பான் இராணுவத்தால் சீரழிக்கப்பட்டு எத்தனை லட்சக்கணக்கான பேர் வியாதி வந்து செத்து போனாங்கல்ல, அதுதான்னு சொன்னாங்க.
ஆமாம்
அப்படின்னா அதுக்கு அந்த படத்துக்கும் டச்சே இல்லை.
ஆமாம்.
இது மாதிரி தங்கலான்ல இந்த ஏரியா வரும்னு நினைச்சோம், ஆனால் அப்படி எதுவும் இல்லை. எனக்கு என்னன்னா, ரஞ்சித் தன்னுடைய அரசியலை பேசுவதற்கான மீடியமாகத்தான் சினிமாவை பார்க்கிறார். அவருக்கு அரசியல் பேசணும், அதற்கு அவருக்கு கை வரக்கூடிய ஒரு ஊடகம் தான் சினிமா. ஸோ அந்த அரசியல் பிடிக்குதுங்கிறதுக்காக தான் அவருக்கு ரசிகர்கள். அவருடைய திரைமொழியை தாண்டி ரஞ்சித்துடைய அரசியல் முக்கியமானது. தமிழ் சினிமாவில் இத்தனை ஆண்டு காலத்தில் இப்படி ஒரு குரல் இல்லை என்று பார்த்து அதற்காக தான் ரசிகர்களாக இருக்காங்கன்னு அந்த ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து அதற்கான வேலையை செய்துவிடும். சினிமாவாகவும் அது கைகூடி வருவது, கலை நேர்த்தியுடன் வருவதுங்கிறது வந்து எல்லா முறையும் அமைந்து வருவதுங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. சார்பட்டையில் அமைந்து வந்திருந்தது, மெட்ராஸில் அமைந்து வந்திருந்ததுன்னா அது எல்லா முறையும் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. கூடுதலாக இதில் வந்து ரிசர்ச் வந்து மிக குறைவாக இருக்கிறதுன்னு பார்க்கணும். அல்லது ரிசர்ச்சில் கிடைத்ததை விட இவருடைய எதிர்வரலாற்றுக்கு எதெல்லாம் உதவுமோ அதை மட்டும் வைத்து கொண்டார்கள்
ம். பிடித்ததை வைத்துக் கொள்வது.
அப்படிங்கிற மாதிரி தான் அதை பார்க்க வேண்டியது. எனவே கலவையான விமர்சனங்கள் என்பது தங்கலானுக்கு நிறைய வரும். அப்போ நம் ஆசை, நாம் ரசிக்கும் கலை ஒரு லெவலில் இருக்கும் ஒரு படைப்பாளியா. ஆனால் நமக்கு கைவரக்கூடிய கலை, நமக்கு தெரிந்த கலை வந்து இன்னொரு லெவலில் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் இடையில ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிறது தான் வந்து தங்கலானோ நட்சத்திரம் நகர்கிறது மாதிரியான படங்கள் அங்கே தான் சிக்கிக்குதுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்கு. இல்லைங்க, இந்த படத்துக்குள்ள ஒரு ட்ரைபல் காடு முனியே சொல்றாரு, விரலே சைகை காட்டுறாரு, இங்கே வராதீங்கடான்னு.
ம். ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டு போகாம தங்கத்தை நோண்டி அடிபட்டு போறாங்க. இது வந்து அதுக்கான டீட்டெயிலிங்கா இதுதான் காரணம்லாம் எதுவும் சொல்றது இல்லை.
இல்லை பஸ் பழங்குடிகள் அந்த தங்கத்தை காப்பாற்றுறாங்கன்னா எதுக்காக காப்பாற்றுறாங்க? பழங்குடிகளுக்கு வந்து இரும்பு முக்கியம், அல்லது உலோகம் முக்கியம், அல்லது நிலம் முக்கியம், வேட்டை விலங்குகளுக்கான ஒரு காடு முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட். தங்கத்துக்கும் பழங்குடிகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஏன் அதை அவங்களுக்கு காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் என்ன? இது ஏதாவது இருக்குதா? என்ன காரணத்துக்காக வந்து உயிரை விட்டு உயிரை மாய்த்து கொண்டு தங்கம் எடுக்க வரவங்களை வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்? ஒரு ராஜா வந்து இருக்கார், ராஜா டியூட்டி கொடுத்துருக்காருன்னா ஓகே, இது வந்து ட்ரெஸரிப்பா, ட்ரெஸரியை பார்த்துக்க வேண்டியது உன் வேலைப்பா, கையில் துப்பாக்கி வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்துருந்தா உயிர் போனாலும் பரவாயில்லன்னு ட்ரெஸரியை காப்பாற்றுறதுக்கான வேலையில் அந்த வாட்ச்மேன் வேலை செய்வார், காப்பாளர்கள் வேலை செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து எந்த விதமான இதுவுமே இல்லையே.
தலவட்டி முனி சிலை ஒன்று இருக்கே, அதோடைய உத்தரவா?
இல்லை, ஏதாவது ஒரு வேணும்ல நமக்கு. இப்போ பார்க்க கன்வின்ஸ் மீ அப்படிங்கிறோம் இல்லையா, கன்வின்ஸ் மீ தான் நம்ம கேட்குறோம். ஸ்கேம் மீ, எங்களை ஏமாற்றுங்க, நீங்கள் திரைமொழியில் எங்களை ஏமாற்றுங்கள். அதை நீங்கள் வந்து காலால் வந்து ஒரு ஒர்க் பண்ணியிருப்பீங்க, கபாலியில் பண்ணியிருக்கீங்க, சார்பட்டா பரம்பரையில் ஒரு ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஏன் இன்னும் சொல்ல போனால் நட்சத்திரம் நகர் பேசுன அரசியல் கூட வந்து ரொம்ப இதாக தான் இருக்கும். படம் வேணால் வந்து ஒரு மற்றபடி ஒரு ஃபிலிமாக இது இல்லை இது அப்படின்னு சொல்லலாமே தவிர அது பேசிய அரசியல் வந்து ஒரு முற்போக்கு அரசியலை பேசியது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது.
ம்
இதில் இவர் என்ன சொல்ல வரான்னு சத்தியமாக எனக்கு புரியல.
ம்
ஏன்னா ஒரு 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 பழங்குடி சமூகம் நம்ம ரொம்பயும் படத்தை ஸ்பாயிலும் பண்ண முடியாது. ஏன்னா ரிசல்ட்டு பார்த்துட்டு நம்பி போகிறவங்களாம் இருப்பாங்க. ஒரு ஒரு இனக்குழுவுக்கு ஒரு பாதுகாக்க, ஒரு பொருளை பாதுகாக்கணும், அதுக்கான ஒரு நியாயம் வேணும் இல்லையா?
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.